ஆசிய கண்டத்தின் அழகான குட்டி தீவு நாடுகளில் ஒன்றுதான் taiwan. இந்த நாட்டின் மொத்த நிலப்பரப்பளவு முப்பத்தி ஐந்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது கிலோமீட்டர் ஆகும். அதோடு இங்கு இருபத்தி மூன்று மில்லியனுக்கும் அதிகமான மக்களும் இருக்காங்க. taipei என்ற நகரம் தான் taiwan நாட்டின் மிகப்பெரிய நகரமாகவும் தலைநகரமாகவும் இருக்குது. அதோடு மாண்டரின் என்ற மொழி தான் taiwan நாட்டின் தேசிய மொழியாகவும் இருக்குது. இந்த taiwan ஒரு காலகட்டத்தில் சீனாவின் ஒரு பகுதியாக இருந்ததோடு பிறகு சீனாவில் ஏற்பட்ட உள்நாட்டு யுத்தம் காரணமாக சீனாவில் இருந்து பிரிந்து தற்போது தனி நாடாக taiwan இருக்குது. taiwan நாட்டிற்கு இராணுவ மற்றும் பொருளாதார ரீதியாக அமெரிக்கா அதிகமான உதவிகளை செய்து வராங்க. உலகத்துல நாம் இன்னைக்கு பயன்படுத்தப்படக்கூடிய மொபைல்கள் தொடக்கம் அனைத்து வகையான இலத்திரனியல் சாதனங்களுக்குமே தேவையான மைக்ரோசிப்களை அதிகளவு உற்பத்தி செய்யும் நாடாக taiwan இருக்குது. இதுவே இந்த taiwan நாட்டின் மிகப்பெரிய வர்த்தகமாகவும் இருக்குது.